Hi all, இன்றைக்கி நம்ம லவ் டொனேஷன் சேலஞ்சில் day nine lime, mint, ginger எல்லாம் போட்டு லைமன் ஜூஸ் தான் இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க போகிறோம். எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அதை இந்த கண்டெய்னரில் பேக் பண்ணி நம்ம அதை எடுத்துகிட்டு பைக்கில் கிளம்பிட்டோம். இந்த சிக்னலில் நிற்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சுங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற இந்த வேர்ல்டில் சம்டைம்ஸ் நம்ம லைஃப் ரெட் சிக்னலில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஜீசஸ் நமக்குன்னு ஒரு டைம் வச்சுருப்பாரு. அந்த டைம் அவர் நினச்சிட்டாருன்னா, க்ரீன் சிக்னல் போட்டார்னா, இந்த ரெட் சிக்னலில் நிற்கிறவங்க முன்னாடி க்ரீன் சிக்னலில் போகிறவங்க எவ்வளோ கெத்தாக போவாங்களோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பை சூப்பராக ஆக்கிடுவாருங்க. சரிங்க. அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தவங்கக்கிட்டையும் அந்த ஜூஸை கொடுக்கும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணாங்க. இந்த பைக்கை ஸ்டாப் பண்ணதுமே ஒடி வந்து ஜூஸை வாங்கி நம்ம முன்னாடியே குடித்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த போலீஸ் மேமோட ஸ்மைல், அப்புறம் ஒரு குட்டி பையன் ஓடி வந்து தன் தங்கச்சி கூட ஓடி வந்து இந்த ஜூஸை வாங்கினா அவனோட ஸ்மைல், இவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய ஹாப்பினஸ், ஒவ்வொருத்தவங்களுடைய ஸ்மைல் இந்த டேவை எங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக மாற்றிருச்சுங்க. Thank you, bye.